Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Taste Daily. Taste the Daily.
நேர்களுக்கு வணக்கம். ஆங்கில மாதம் ஜூலை மாதத்துல நம்ம இருக்கோம். அதாவது தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாதமான ஆடி மாதமும் இந்த ஜூலை மாதத்துல பிறக்கவிருக்கு. ஆடி கிருத்திகையும் வரவிருக்கு. ஸோ ஆடி கிருத்திகை நம்ம எல்லாருக்கும் தெரியும், முருகருக்கு ரொம்ப உகந்த தினம். அன்னைக்கு நம்ம கோவில்ல போய் வழிபாடு செய்யறதும் வீட்லயும் வந்து நம்ம பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருப்போம். இந்த மாதம் முருகர் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன மெசேஜ் சொல்ல போறாரு அப்படின்னா இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் tarot card reader, spiritual healer Sara ma'am அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
சரி, நம்ம போன எபிசோட்ல ஒரு சீரீஸ் பண்ணியிருந்தோம், ரொம்ப சூப்பரான ஒரு வரவேற்பு இருந்தது. ஸோ அதே மாதிரி இப்போ வந்து நட்சத்திர பேஸ்ல போயிடலாம் அப்படின்னு நம்ம எப்பவுமே வந்து ஜென்ரலா ராசிக்கு பார்ப்போம். இப்போ நட்சத்திரமா பேசும்போது இன்னும் நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு. மிதுன ராசியில இருக்கக்கூடிய மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஜூலை மாத பொது பலன் மிதுன ராசிக்கு என்ன மெசேஜ்?
ஸோ இவங்களுக்கு மிதுன ராசிக்கு வந்து இவங்களுக்கு ஏதாவது ஒரு கில்ட்டி ஃபீல் இருக்கும். ஸோ அவங்கள குறித்து அவங்கள பற்றியே ஒரு கில்ட்டி ஃபீல் இருக்கும். நம்மளால தான் இந்த விஷயம் இப்படி நடந்தது, நம்ம தான் இதுக்கெல்லாம் காரணம், நம்ம செஞ்சதான் தப்பு அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து சில பேருக்கு மாத கணக்கில் இருக்கலாம், சில பேருக்கு வருட கணக்கில் கூட அந்த கில்ட்டி ஃபீலிங் வந்து இருந்துட்டு இருக்கும். ஸோ இவங்க இந்த மாதத்தோட அதெல்லாம் எண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் வருது. ஸோ அதை எண்ட் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு புதிய தொடக்கம் வாழ்க்கையில் ஆரம்பிக்குதுன்றதை அவங்களால உணரவும் முடியும், அதற்கு வந்து அவங்க தயாராகவும் இருக்க முடியும்.
ஓகே.
ஸோ இந்த கில்ட்டை வந்து அவங்க ரிமூவ் பண்ணுறதுக்கு இன்னொரு விஷயம் பண்ணுற பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் வருது. அவங்களே அவங்க முதல்ல லவ் பண்ண ஆரம்பிக்கணும். சில பேர் அந்த செல்ஃப் லவ்வே இல்லாததுனால சரியா எதையுமே அவங்களுக்கான தேவைகளை கூட பூர்த்தி செஞ்சுக்க மாட்டாங்க, ஏதோ கடமைக்கேன்னு வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
ம் கண்டிப்பா.
பட் அதெல்லாம் இந்த மாதத்தோட எண்ட் ஆகணும், கில்ட்டி எல்லாம் விடணும். ஸோ அவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம், தப்பு அப்படின்ற ஒரு மனநிலையை விட்டுட்டு அவங்கள முதல்ல அவங்க லவ் பண்ணணும், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நடத்திக்க பார்க்கணும், செஞ்சுக்க பார்க்கணும் அப்படின்றது அவங்களுக்கான ஒரு மெசேஜாக வருது.
ஓகே ஓகே Super ma'am. இப்போ வந்து மிதுன ராசியில பிறந்திருக்கக்கூடிய மிருகசீரிஷம் மூன்று நான்காம் பாதங்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ்.
ஸோ மிதுன ராசி மிருகசிரிஷம் நட்சத்திரம் இவங்களுக்கான மெசேஜ். ஸோ முருகர் இவங்களுக்கு வந்து யாருமே உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கலக்கமும் வேண்டாம் அப்படின்றாரு.
ம்
சில பேருக்கு சரியான குடும்பம் அமையாம இருக்கலாம், சில பேருக்கு வந்து சுற்றி நல்ல ஒரு சூழல் உருவாம உருவாகாம இருக்கும், ஒரு கம்யூனிட்டி பீப்புள் உருவாகாம இருக்கும். சில பேருக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லாம இருப்பாங்க. ஸோ அதை பத்திலாம் வந்து கவலைப்பட வேணாம், எனக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமா இருக்கிற சில விஷயங்களை பார்த்து இவங்க கலக்கமாக வேண்டாம், ஆஹ் வருத்தப்பட வேண்டாம்.
ஓகே
ஸோ இவங்களுக்கு முருகர் மட்டும் இல்லை, முருகரோட சேர்ந்து அவங்களுடைய ஃபுல் ஃபேமிலியுமே அவங்களுக்காக வந்து இருக்கிறத அவங்க வந்து நினச்சி, ஸோ அப்படி நினச்சிட்டாங்கனாலே முருகரோட இன்னும் வந்து ஐக்கியம் ஆய் ஆயிட்ட மாதிரி அவங்களுக்கே வந்து ஃபீல் ஆகும்.
ஓகே
ஸோ இந்த சிவன், பார்வதி, ஆஹ் விநாயகர், பெருமாள், ஸோ எல்லாருமே இவரோட இவங்களோட குடும்பம் அப்படின்றத வந்து அவங்க நினைக்கணும். ஸோ எனக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பம் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா முழுக்க அவங்க முருகர்கிட்ட வந்து சரணடைச்சிட்டாங்க அப்படின்றது அர்த்தம்.
ம்
ஸோ அதுக்கப்புறம் எந்த ஒரு கவலையும் அவங்களுக்கு இருக்க போறதில்லை. அதனால இந்த விஷயத்தை இந்த ஜூலை மாதம் அவங்க கண்டிப்பா செஞ்சே ஆகணும் அப்படின்றது அவங்களுக்கான ஒரு மெசேஜா இருக்கு.
சூப்பர். அடுத்ததா வந்து திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள்ல பிறந்தவங்களுக்கு இந்த ஜூலை மாதம் ஆடி மாதத்திற்கான முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ்.
ஸோ மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த மாதம் வந்து அவங்க வடபழனி செந்தில் ஆண்டவரை வழிபடணும். சா வடபழனி கோவில் போயிட்டு அந்த முருகரை வழிபடுறது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற ஒரு சித்தர் பீடம் இருக்கு பக்கத்துல, அந்த சித்தர் பீடத்துல அவங்க உட்கார்ந்து மெடிடேஷன் பண்ணணும்.
ம்
ஸோ முடிஞ்ச அளவுக்கு அது பக்கத்துல இருந்தாங்கன்னா டெய்லியுமே வந்து கூட போகலாம்.
சரி.
இல்லை வந்து ஒரு ஒரு வாரத்துல வரக்கூடிய செவ்வாய் வெள்ளிக்கிழமையில கூட போயிட்டு அங்க வடபழனி முருகரையும் தரிசனம் பண்ணிட்டு அங்க இருக்கிற சித்தர் பீடத்துல உட்கார்ந்து தியானம் பண்ணணும். அவங்களுக்கு கண்ணன் டைமிங்ல தியானம் பண்ணணும். அப்படி தியானம் பண்ணும் போது கண்டிப்பா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஞானம் கிடைக்கும்.
ம்
ஸோ இந்த தவம் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க செய்யும் போது அவங்க சிவத்தை கூட உணரலாம் அப்படின்ற மாதிரி முருகர் அவங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு எப்போதுமே முருகருடைய வேல் வந்து காத்து நிற்கும் அப்படின்றதும் முருகர் அவங்க தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
ஓகே. இப்போ அடுத்ததா புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள்ல பிறந்த மிதுன ராசினியர்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ்.
ஸோ மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு. ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, ஆஹ் இவங்களுக்கும் இவங்களை சுற்றி இருக்கிற கெட்டவர்கள் இல்லை தீய விஷயங்கள், இவங்களுக்கு இருக்கிற ஒரு பேட் ஹேபிட்ஸ், ஸோ நல்லது கெட்டது இந்த ரெண்டுத்துக்கும் பிரச்சனைன்னு வந்துட்டா, ஸோ இவங்க அந்த டைம்ல இவங்களோட யார் நல்லவங்க இருக்கிறாங்க அவங்கள கூட சேர்த்து நின்று அதை போராடி அதை வந்து தோற்கடிக்கணும்.
ம்
ஸோ இந்த ஜூலை மாதம் அந்த மாதிரியான ஏதோ ஒரு சம்பவம் இவங்களுக்கு நடக்க இருந்தாலும் அப்போ வந்து பயப்படவும் கூடாது, பின்வாங்கிடவும் கூடாது.
ம் கூடாது.
ஸோ கண்டிப்பாக முன்னேறி போயிட்டு அந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணணும். இவங்களோட இருக்கிற நல்லவங்களையும் சேர்த்துக்கிட்டு அந்த தப்பான விஷயங்களை வந்து அவங்க ஒன்றும் இல்லாமல் வந்து தோற்கடிக்கணும்.
ஓகே
ஸோ கண்டிப்பாக இதை செய்யும் போது, அதுவும் முருகரை முழுசாக மனசில் நினச்சிட்டு இதை செய்யும் போது எப்படி இருந்தாலும் வெற்றி அவங்களுக்கு நிச்சயமாக கிடைச்சே தீரும். ஆல்ரெடி அந்த மாதிரியான ஒரு ப்ராசஸில் இருக்கிறாங்க, ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜூலை மாதமும் அதை தொடர்ந்து செய்யும் போது, முழு முனைப்போடு செய்யும் போது வெற்றி அவங்களுக்கு கிடைச்சே தீரும். ஸோ தொடர்ந்து போராடணும் அவங்க அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு.
ஓகே வாழ்க்கையில வாழ்க்கையில பொதுவாக வந்து ஏற்றம் இருக்கும், இறக்கமும் இருக்கும். அதுக்கான ஒரு கைடன்ஸாக தான் இன்னைக்கு வந்து நம்ம இதை பார்த்தோம். ஏன்னா வந்து முருகரே ஒரு விஷயத்தை வந்து நமக்கு சொல்லும்போது அந்த கைடன்ஸ் வந்து நிச்சயமா மக்கள் வந்து நம்பிக்கையோடு எடுத்துப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. நிறைய முருகருடைய மந்திரங்கள் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இதை நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க. அதுல பலருக்கும் அந்த மந்திரங்கள் பிடிச்சிருக்கும். ஒரு சில பேருக்கு ரொம்ப பிடித்தமான மந்திரம் அப்படிங்கிறது இருக்கும். அப்படி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச முருகருடைய மந்திரம் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. ஒருவேளை மேம் சொன்ன விஷயம் உங்க லைஃப்ல நடக்குது, இந்த ஜூலை மாதத்துல நடந்திருக்கு, அந்த கைடன்ஸை ஃபாலோ பண்ணி நீங்க சக்சஸ் ஆயிருந்தீங்க அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ல கண்டிப்பா நீங்க சொல்லுங்க. ஏன்னா அதை பார்க்கும்போது அந்த ஹோப் வந்து நீங்க மத்தவங்களுக்கு கொடுத்ததாக இருக்கட்டும். Thank you ma'am.
Thank you.